இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தல் வருகின்ற ஏப்ரல் மாதம் நடைபெறலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்திய அளவில் பல மாநிலங்களில் பாஜக தனது செல்வாக்கை உயர்த்தி கொண்டிருந்தாலும் தமிழகத்தில் அந்த கட்சியின் நிலை பெரிய அளவுக்கு சொல்லிக் கொள்ளும்படியாக இல்லை என்பதே பல அரசியல் ஆர்வலர்களின் கருத்தாக இருக்கிறது. இந்நிலையில் பாஜக தமிழகத்தில் மொத்தமாக இருபது தொகுதிகளில் களமிறங்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாஜகவை விட வட தமிழ்நாட்டில் செல்வாக்கு நிறைந்த பாமகவுக்கு பாஜக கூட்டணியில் வெறும் ஏழு இடங்களை தான் அண்ணாமலை ஒதுக்கி இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் பாஜக தமிழ்நாட்டில் இருபது தொகுதிகளில் போட்டியிட முடிவு செய்துள்ளது. அந்த செய்தி இன்னும் உறுதியாகவில்லை என்றாலும் இந்த தகவல் சக கூட்டணி கட்சிகளிடையே கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. பாஜக போட்டியிடும் அந்த இருபது தொகுதிகள் எவை என பார்க்கலாம். கன்னியாகுமரி பொன் ராதாகிருஷ்ணன், தூத்துக்குடி சசிகலா புஷ்பா, நெல்லை நயினார் நாகேந்திரன், சிதம்பரம் தடா Periyasamy, Virudhunagar Rama Srinivasan, Krishnagiri K S Narendran, Erode K P Ramalingam, Salem G K Nagarajan, Tiruppur Kanaga Sabapathi, Vadachennai Paul Kanagaraj, மத்திய சென்னை குஷ்பு, தென் சென்னை கருநாகராஜன், கோவை அண்ணாமலை. இந்த தொகுதிகள் போக மீதமுள்ள தொகுதிகளில் அமமுக மற்றும் OPS அணிக்கு ஏழு இடங்களும், புதிய நீதி கட்சி ஜான் பாண்டியன் மற்றும் ஐஜேகேவுக்கு தலா ஒரு இடமும், தேமுதிகவுக்கு இரண்டு இடங்களும் பாஜக கூட்டணி ஒதுக்கியுள்ளதாக தற்போது தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.